அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு 5 ஏக்கர் 80 சென்ட் இளந்தென்னை மரங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா பாலை வர ஸ்டேஜில் இருக்குதுங்க. ஒரு 3 வருஷத்து தென்னை மரம்ங்க இதுதாங்க. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. தனி கிணறு சர்வீஸு, உள்ளே 2 போர் இருக்குங்க. ஆத்தொட்டியே வந்துடுங்க இந்த பூமி. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே தீராதுங்க. தென்னை மரம் எல்லாமே ஒரே மாதிரி இருக்குதுங்க. இன்னொரு வருஷத்தில் எல்லாமே பாலை வந்துடுங்க. இந்த பூமி தாங்க. இது நல்ல பூமி வாஸ்துக்கு முறைப்படியுமே இருக்குதுங்க. இதில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வீட்டோட ஏதாவது இருந்ததுன்னா சொல்லுங்கன்னு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டோடையே இருக்குதுங்க. இந்த வீடு தாங்க. பாருங்கள், இந்த வீடு தாங்க. தோப்புக்குள்ள நல்லா ஃபார்ம் ஹவுஸோட நல்லா நீட்டாக அழகான வீடுங்க. அது இல்லாமல் இந்த லேபர் தங்குற மாதிரி ஒரு வீடுங்க. ஃபுல்லாகவே தென்னந்தோப்புங்க. மொத்தம் 5 ஏக்கர் 80 சென்ட்டுங்க பூமி. எல்லாமே தடம், எல்லாமே நல்லா தட வசதி எல்லாமே நல்லா நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் பெரியவெட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. பெரியவெட்டிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டருங்க. அதை விட்டால் செஞ்சேரிமலை டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோடு, அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டருங்க. இது நல்லா ஒரு கட் ரோடு, தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு ஏக்கர் விலை வந்து பார்த்திங்கன்னா 48 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பக்கத்துலேயே எல்லாமே பாருங்கள், தோப்பு எல்லாமே நல்லா இருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கணும்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 8778737847ங்க. நன்றி.